கோவையிலிருந்து உங்கள் selvam astrologer உங்களோடு இனி மார்ச் 9ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் ராகு கேது பெயர்ச்சி ஏற்படுகிறது. இந்த ராகு கேதுகள் பெயர்ச்சியை பற்றி ஒரு சிறு வீடியோ பதிவாக உங்களுக்கு நான் அளிக்கிறேன். ராகு கேதுகளின் பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மை பாதிப்புகளை உங்களுக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் முழுமையாக வெளியிடப் போகிறேன். அதற்கு முன் ராகு கேது பெயர்ச்சியை எப்படி அணுக வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும் என்பதை உங்களோடு இதை பகிர்ந்து கொள்கிறேன். உதாரணத்திற்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியை பலன் பார்ப்பது போன்று ராகு கேதுகளுக்கு பயிற்சி அமையாது. ராகு கேதுகள் மார்ச் 9ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் உங்களது மகர ராசியிலிருந்து தனுசுவிற்கு கேதுவும், கடகத்தில் இருக்கக்கூடிய ராகு மிதுனத்திற்கும் பெயர்ச்சியாகிறார். அப்ப இந்த பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்களில் 1.5 ஆண்டு காலகட்டங்கள் தனுசில் கேதுவும் மிதுனத்தில் ராகுவும் இருக்க போகிறார். அப்ப இந்த காலகட்டங்களில் இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய ராகு அதற்கு 1, 5, 9 ஆகிய மிதுனம், கும்பம், துலாம் இந்த ராசிகளில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்திற்கான நன்மை தீமைகளை தரவைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோலவே தனுசில் இருக்கக்கூடிய தனுசுக்கு வரக்கூடிய கேது தனுசு 1, 5, 9 ஆகிய மேஷம், சிம்மம், தனுசும் இந்த மூன்று ராசிகளில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகத்திற்கு பாதகமான பலன்களையோ அல்லது அந்த கிரகத்தை அனுபவிக்க முடியாமலோ அல்லது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை விடுதலை செய்வதோ அல்லது அந்த கிரக சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. இந்த 6 ராசிகளுக்கு மட்டும்தான் ராகு கேது பெயர்ச்சிகள் பிரதிபலிப்புகளை, பாதிப்புகளை தரும். இது அந்த கிரகத்தினுடைய தாக்கத்தின் அடிப்படையில் வரும். இது இல்லாமல் 12 பாவங்களுக்கும் ஒவ்வொரு லக்கணங்கள், மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம் என்று 12 லக்கணங்கள் இருக்கிறது. அந்த 12 லக்கணங்கள் மிதுனம் எத்தனையாவது பாவமாக வருகிறதோ அல்லது தனுசு எத்தனையா பாவமா வருகிறதோ அந்த பாவம் தனுசுக்கு உடைய பாவம் உங்கள் லக்கணத்திற்கு எத்தனையாவது பாவமா வருகிறதோ அதில் கேது சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை தரும். ராகு மிதுனத்திற்கு எத்தனையாவது பாவம் உங்களுக்கு வருகிறதோ அது சம்பந்தமான சில மாற்றங்களையோ பாதிப்புகளையோ தர செய்யக்கூடிய வாய்ப்புகளை தரும். பெரும்பாலும் நீங்கள் ராகுவை எடுத்துக்கொண்டால் விபத்து, மருத்துவ செலவுகள், வெளிநாடு பயணங்கள், இடமாற்றங்கள், மரண பயங்கள், மரண சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் போன்றவைகளை நடக்கும். ராகுவால் நன்மை நடப்பதென்றால் நிலம், பொருளாதாரம், பணம் போன்ற பொருள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு திடீர் முன்னேற்றங்களையும் நமக்கு ராகு தர செய்யும். அதுவே கேதுவை பொறுத்தவரை ஏதாவது ஒரு கிரக காரகத்துவத்தில் பிளஸும் அதிகமான பிளஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது, மைனஸ் தான் பெரும்பாலும் நடக்கும். ஏதாவது விடுதலை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு நிலத்தை விற்க காத்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு திருமண பிரிவை காத்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு பார்ட்னர் பிரிவை காத்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு இடத்திலிருந்து விடுதலையாக காத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் கேதுவுடைய அந்த பெயர்ச்சியினுடைய காலகட்டங்களில் கேது உங்களுக்கு ஏதாவது விடுதலை தருகிறாரா அல்லது பிரச்சனையை உருவாக்குகிறாரா, மாற்றத்தை தர தயாரா இருக்கிறார்களா என்பதை நாம் கண்கூட பார்க்க முடியும். ஆக ராகு உடல், பொருள், விபத்து, மரண பயத்தையும், கேது மன ரீதியான பிரச்சனைகளையும் பொருளாதார இழப்புகளையும் விடுதலைகளையும், விடுதலை மீன்ஸ் ஒரு பிரச்சனையிலிருந்து கஷ்டத்திலிருந்து வெளியேறுவதையும் அல்லது அதை இழப்புகளோட மாற்றங்கள் அடைவதையும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் நமக்கு சுட்டிக்காட்டும். ஆக ராகு கேது பெயர்ச்சி எப்படி பார்க்க வேண்டும் என்றால், தனுசில் கேது இருந்தால் அதற்கு 1, 5, 9 எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு பாதிப்பை தரப்போகிறது. ராகு மிதுனத்திற்கு வந்துவிட்டால் மிதுனத்திற்கு 1, 5, 9 எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு பாதிப்பு தரப்போகிறது அல்லது சில நன்மைகளையும் தரப்போகிறது என்ற அர்த்தம். இந்த 6 ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கு பாதிப்பையோ நன்மைகளையோ செய்ய போகிறது என்று அர்த்தம். இதுதான் முதன்மையான ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் பார்க்கக்கூடிய முழுமையான விளக்கம். அது இல்லாமல் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த லக்கணத்திற்கு தனுசுவும் மிதுனமும் என்ன பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தை பாதிப்புக்குள்ளாக்க வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்திற்கு இப்போது மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் லக்கணத்தை நோக்கி ராகு வருகிறது என்று அர்த்தம். அப்பொழுது லக்கணத்தை நோக்கி ராகு வரும் பொழுது உங்களுக்கு உங்கள் உயிர் மீது பயமும் சிறு விபத்துக்களும் இடமாறுதல்களும் புதிய நண்பர்களை சந்திப்பதையும் உடல் ரீதியான சில கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ஏற்படுவதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும்.
அதுவே மிதுன லக்கணத்திற்கு ஏழாவது வீட்டில் கேது பெயர்ச்சி அடையும் பொழுது ஏழாம் பாவம் நண்பர்களை பிரிவது, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்குவது, கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாக்குவது, நமக்கு இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களோடு நமக்கு சங்கடங்களை ஏற்படுத்துவது, அல்லது சமுதாயத்தில் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் ஒதுங்கி இருப்பது போன்ற ஏழாம் பாவ சம்பந்தமான காரகத்துவத்திடமிருந்து விலகி நிற்பதையும் பிரச்சனைகளை சந்திப்பதையும், ஏழாம் பாவ உயிர் காரகத்துவங்கள் அல்லது உடல் சார்ந்த கிட்னி இது போன்ற வயிறு சம்பந்த, அதாவது கீழ் உறுப்புகள், மர்ம ஸ்தான உறுப்புகள் சம்பந்தப்பட்ட வகையில் சுருக்கமோ சிறு பாதிப்புகளை ஏற்படுவதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். இதுதான் இந்த இரண்டு அமைப்புகள் தான் ராகு கேது பயிற்சிகளை முழுமையாக வேலை செய்யும். வெவ்வேறு லக்கணங்களுக்கு அது எந்த மாதிரியான பாதிப்புகளை தரப்போகிறது என்று தனியாக ஒரு வீடியோ பதிவை உங்களுக்கு கட்டாயம் வெளியிடுகிறேன். ஒவ்வொரு கிரகத்திற்கும் எப்படி பாதிக்கப் போகிறது என்று தனியான ஒரு வீடியோ பதிவும், ஒவ்வொரு லக்கணத்திற்கும் இந்த ராகு கேது என்ன மாதிரியான நன்மை தீமைகளை தரப்போகிறது என்பதற்கு ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையாக நடக்கக்கூடிய அனைவருக்கும் பயனுள்ள ஒரு வீடியோவை, அனைவருக்கும் பயன்படும் விதியான ஒரு பலன்கள் தொகுக்கப்பட்ட ஒரு வீடியோவாக உங்களுக்கு கட்டாயம் இந்த ராகு கேது பற்றி வெளியிடுகிறேன். வேறு ராசிக்காரர்களோ வேறு ராசியில் இருக்கக்கூடிய கிரகக்காரர்களோ இதற்கு பெரிய பயமோ அச்சமோ கொள்ள தேவையில்லை. இது போன்ற வீடியோ பதிவுகளை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் அதிகமாக அதிகமாக இன்னும் உங்களுக்கு பயனுள்ள வீடியோ பதிவை கட்டாயம் உங்களுக்கு வழங்குவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேறு ஒரு தருணத்தில் வேறு ஒரு வீடியோ பதிவுடன் சந்திப்போம்.